ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. வீட்டில் முருகன் உபாசனை, உனக்கு அம்பாளிடம் பக்தி. அதனால் யாரோ பெரியவரை அழைத்து ஸ்ரீசக்கர பூஜை நடத்த வேண்டுமென்று ஆசை இருந்தால் முதலில் வீட்டிலே சுப்பிரமணியருக்கு ஷஷ்டி பூஜையோ கிருத்திகை விரதமோ மாவிளக்கோ காவடியோ என்ன செய்வார்களோ அதை செய்துவிட்டு அப்புறம் ஸ்ரீசக்கர பூஜைக்கு ஏற்பாடு பண்ணு. நீ வைஷ்ணவன், உனக்கு அத்வைதத்தில் பற்று இருக்கிறது, ஆச்சாரியாளுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் என்று இருக்கிறது. அதனால் எனக்கு பிக்ஷை செய்து வைக்க வருகிறேன் என்றால் வா, தாராளமாக வா. ஆனால் அத்வைத மடத்துக்கு பிக்ஷை பண்ணுவதற்கு முன்னாடி உனக்கென்று ஜென்மாப்படி ஏற்பட்டிருக்கிற ஜீயர் யாரோ அவருக்கு பிக்ஷை நடத்திவிட்டு அப்புறம் இங்கே வா. குலாச்சாரத்தை மேக்சிமம் அனுசரி. அதற்கு அதிகமாக உன் சொந்த உள்ளனுபவத்துக்கும் மனப்பான்மைக்கும் அனுகூலமாக உள்ளதை செய். இப்படி அதிகமாகச் செய்வது குலாச்சாரத்தையும் விட மூல வைதிக ஆச்சாரத்துக்கு சம்மதமானதாக இருக்க வேண்டுமேயன்றி குலாச்சாரத்தை விடவும் ஆதி வழியிலிருந்து விலகிப் போய்விட்ட சமீபகால சீர்திருத்தங்களை சேர்ந்ததாய் இருக்கக்கூடாது என்பது முக்கியம். நடுவாந்தரத்தில் ஏற்பட்ட குலாச்சாரங்களை விட இன்னும் க்ளோஸாக மூலமான ஸ்மிருதிகளின்படி செய்யத்தானே நாங்கள் ஆசைப்படுகிறோம். இது எப்படி தப்பு என்கிற வாதத்தில் ஒரு குறை இருக்கிறது. மூலமான ஸ்மிருதியிலேயே தான் ஷிகாம் புன்றம் ச சூத்திரம் ச சமயாச்சாரமேவ ச பூர்வைஹி ஆச்சரித்தா குறியாத் அந்யதா பதிதோ பவேத் என்றும் சொல்லியிருக்கிறது. அதாவது அந்த மூல ஸ்மிருதிகளே நாங்கள் ஜென்ரலாகத்தான் ரூல்களை கொடுத்திருக்கிறோம். இந்த அமைப்புக்குள்ளே அவரவரும் பர்டிகுலராக அவர்களுடைய குலாச்சாரப்படியுள்ள ரூல்களைத்தான் சிகை, சூத்திரம், நெற்றிக்கிடுவது, மதத்தின் மற்ற ஆச்சரணை ஆகியவற்றில் பின்பற்ற வேண்டும் என்று சொல்வதாக அர்த்தமாகிறது. எனவே குலாச்சாரத்துக்கு வித்தியாசமாக போயும் மூல ஸ்மிருதிக்கு க்ளோஸாக போவது என்பதை ஸ்மிருதியே ஒப்புக்கொள்வதாக தோன்றவில்லை. ஸ்மிருதி வழக்கையே பூர்ணமாக புத்துயிர் தந்து நிலைப்படுத்திய பகவத்பாதாளும் பிரஷ்னோத்தர ரத்னமாலிகாவில் உயிரை விட பிரியமானதாக எதை ரட்சிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு குலதர்மத்தை என்றே பதில் சொல்லியிருக்கிறார். வேத தர்மம் ஸ்மிருதி வழியான ஸ்மார்த்த தர்மம் என்று சொல்லாமல் அவரவருடைய குலதர்மத்தையே சொல்லியிருக்கிறார். அதாவது ப்ராணாத் அபி கோ ரம்ய என்ற கேள்விக்கு குலதர்மஹா என்று பதில் கொடுத்திருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.